Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். seemaan தொடர்ந்து periyar குறித்து அவதூறு பேசிகிட்டு இருந்தார். திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்துட்டு வந்தார். இந்த நிலையில் திமுகவில் மாற்று கட்சியினர்லாம் இணையிறாங்க ஒரு 3000 பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் திமுகவில் அந்த இணைப்பு நிகழ்ச்சியில் பேசும்போது முதலமைச்சர் கட்சியின் பெயரை கூட நாங்கள் சொல்லி இந்த மேடையோட மதிப்பை நான் குறைத்து விட விரும்பலை அப்படின்றார். அதாவது நாம் தமிழர்ன்ற கட்சியோட பேரையே நான் உச்சரிக்க விரும்பலை அப்படின்றது முதலமைச்சருடைய வார்த்தையாக இருக்குது. அந்த அளவுக்கு சீமானுடைய கட்சியை அவர் ஒரு லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுறாரா? seemaan ஏன்னா அரசியல் கட்சி நடத்தலை, அவரை பற்றி நம்ம பேசுறதுக்கு அப்படின்றாரு. இந்த அளவுக்கு seemaan மீது முதலமைச்சருக்கு வெறுப்பு வருவதற்கு என்ன காரணம்?
அவர் இது மாதிரி அவதூறு பேசுகிறது தான் காரணம். வேறு என்ன காரணம்? அவதூறுகள் அதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருந்தா என்ன சார் அர்த்தம்? ஒரு வேல்யூ இருக்குல்ல, அரசியலில் வந்து ஒரு வேல்யூ இருக்குது. நீங்கள் வந்து இறந்து போன ஒரு தலைவர் பல்வேறு காலகட்டங்களில் தலைவர்கள் பல்வேறு விதமாக கருத்துக்களை மாற்றி பேசியிருப்பாங்க. அது பெரியாரை பொறுத்த மட்டும் சொல்கிறேன். நான் பிராமின் மூமெண்ட்லேருந்து, நீதி கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் சுயமரியாதை இயக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, திராவிடர் கழகம் வரையும் பல பரிணாமங்களில் அவர் இருந்திருக்கார். பலவிதமான கருத்துக்கள் அவருக்கு மாறி இருக்கும். அவர் வந்து பலவிதமான விஷயங்களும் பேசியிருப்பார். அது ஒட்டுமொத்தமாக அவர் எதுக்காக பாடுபட்டார், எந்த அடிப்படை கொள்கைகளுக்காக பாடுபட்டார்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் பேசினீங்க ஒரு காலகட்டத்தில் பெரியாருடைய கைத்தடி தான் வந்து பிரபாகரன் துப்பாக்கியாக மாறி இருக்குன்னு பேசினால்தான் நீங்கள் இன்றைக்கி நான் இயக்குனராக உட்காந்துருக்கேன்னா அதுக்கெல்லாம் periyar போட்ட பிச்சைன்னு சொன்னவர் தான் நீங்கள். அப்போது முதல்ல நீங்கள் பெரியாரை வந்து முழுக்க படிக்காதையே அவரை வந்து நீங்கள் ஏற்றுட்டீங்களா? அப்போ உங்களுடைய ஒரிஜினல் புரிதலே சரியில்லையா? அப்போ எதையுமே சரியாக புரிஞ்சிக்க மாட்டீங்களா? இன்றைக்கி பிரபாகரை ஆதரிக்கிற நீங்கள் நாளைக்கு பிரபாகரனை எதிர்க்க மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம்? அப்போ நீங்கள் எதையுமே சரியாக புரிஞ்சிக்காமல் முதல்ல ஆதரிப்பீங்க, அப்புறம் நீங்கள் ரியலைஸ் பண்ணி மறுபடியும் எதிர்ப்பீங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரு கன்சிஸ்டன்சி வேணும் இல்லை, ஒரு நிலையான கொள்கை வேணும் இல்லை, ஆதரிக்கிறதுலையோ எதிர்க்கிறதுலையோ. மறைந்த தலைவர்களை அவங்க பேசினது இனிமேல் நீங்கள் மாற்ற முடியாது. அது எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டாக அப்படியே இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து நீங்கள் பார்த்து படித்து புரிஞ்சிருந்ததை நீங்கள் முதல்லயே பெரியாரை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு போனால் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பெரியார் ஆகா ஓகோன்னு போந்துட்டு இப்போ வந்து periyar அதை பேசினார் இதை பேசினார், சமூக நீதிக்கு ஒரு ஒன்றும் இல்லை, பெண்ணுக்கு ஒன்றும் பண்ணல, தமிழுக்கு ஒன்றும் பண்ணலன்னு பேசினீங்கன்னா அதுவும் சரியாக புரிஞ்சுக்காமல் பேசினீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட ஒரு சீமான periyar வழியில் வந்த, அண்ணா வழியில் வந்த, கலைஞர் வழியில் வந்த stalin அவர்கள், திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிற stalin அவர்கள் எப்படி வந்து பெரிய இவரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுவார்? ரெண்டாவது அவருக்கு போட்டியாக அவர் முதல்ல அவர் ஆளுங்கட்சியாக இருக்கார், இவர் எங்கேயோ இருக்கார், அவருக்கு ஒரு போட்டியும் கிடையாது. எதுக்கு இவர் பேரை மென்ஷன் பண்ணணும்? எனக்கு தெரிஞ்ச stalin வந்து எடப்பாடிக்கு தவிர வேறு யாருக்கும் பதில் சொல்கிற மாதிரி தெரியல. அவர் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக இருக்கார். ஈவன் Annamalai யை கூட அவர் கண்டுக்கிறது கிடையாதுன்னா தான் பாயிண்ட். ஆக்சுவலாக விஜயே கண்டுக்கிறது இல்லை, யாரையுமே கண்டுக்கிறது இல்லை, எக்ஸப்ட் எடப்பாடிக்கு தான் பதில் சொல்கிறார் அவர். ஸோ அந்த லெவலில் தான் அவர் அவருடைய டிக்னிட்டியை அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார். ஸோ அவருடைய பார்வையில் வந்து இவரை வந்து ஒரு எதிரியாவோ எதிர்கட்சியாவோ எதுவும் கருதலை. நான் உன்னை கண்டுக்கவே இல்லை, உன்னை கண்டுக்கவே இல்லை, நீ எப்படியோ வந்துட்டு போ அப்படின்ற மாதிரி.
இல்லை, ஒரு அரசியல் கட்சியாகவே கருதலை அப்படின்றது தான்.
ஏன்னா இவர் பேசுறது அப்படி இருக்குது. ஒவ்வொரு நாளும் பேசுகிறத பார்த்தீங்கன்னா அந்த அரசியலோட அந்த அடிப்படை கூறுகளெல்லாம் அடி அடி வெட்டுறா மாதிரி பேசுகிறார். ஆக்சுவலாக வந்து ஒரு வேல்யூமே இல்லாத, அதாவது நான் என்ன வேணால் பேசுவேன், நினச்சதை பேசுவேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற அளவில் பேசுகிறார். நீங்கள் உங்கள் கொள்கையும் கன்சிஸ்டண்ட்டாக கிடையாது, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உங்கள் மேலே பலவிதமான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வச்சுட்டே நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுனீங்கன்னா அப்போது பெரிய ஒரு பார்ட்டி நடத்துகிறவங்க உங்களை எப்படி மதிப்பாங்க ஆக்சுவலாக வந்து?
இன்னொரு விஷயம் என்னென்னா, seemaan பேசுவதில் ஒரு காமன் மேனுக்கு ரொம்ப எளிதாக புரிகிற மாதிரி பேசுகிறனால அவர் அந்த பேச்சே கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறாரா? பிரபாகரன் தான் இருந்த மாதிரி புகைப்படம் வந்து வெட்டி ஒட்டப்பட்டது அப்படின்றத கேள்விக்கு, நான் புகைப்படம் தானங்க உங்களுக்கு பிரச்சனை, ஒருத்தர் 8 நிமிஷம் சந்திச்சதா சொல்கிறாரு, ஒருத்தர் 10 நிமிஷம் சந்திச்சதா சொல்கிறாரு. சந்தித்தது உண்மையா, புகைப்படம் எடுத்தது உண்மையா? இப்போ நான் சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நான் சந்திக்கவே இல்லை பிரபாகரனை அப்படின்றாரு. இப்போ ஒரு சாதாரண மக்கள் கிராமங்களில் இருக்கவங்க கரெக்டாக பேசுகிறாருங்க seemaan அப்படின்னு எடுத்துக்குவாங்களா?
இல்லை, அதாவது கரெக்டாக பேசுகிறான்னு எதிர்க்க மாட்டாங்க, நேரத்துக்கு தகுந்தபடி பேசுகிறாருன்னு எடுத்துப்பாங்க. அது வந்து லாங் ஸ்டாண்டிங்கில் வந்து எடுபடாது. இப்போது 1% ஓட்டுலேருந்து நீங்கள் 8% ஓட்டுக்கு வந்தீங்க. இன்றைக்கி உங்கள் கட்சியோட நிலைமை என்ன? ஏன் இவ்வளோ பேர் இன்றைக்கி வந்து சேர்றாங்க? பல மாவட்ட செயலாளர்கள், பல மண்டல செயலாளர்கள், பழைய இப்போ எம்பிக்கு போட்டி போட்டவன், எம்எல்ஏக்கு போட்டி போட்டவன், ஏன் வந்து 2000 பேர் கிட்டத்தட்ட பேர் ஏன் சேர்றான்? ஏன் இதுக்கு முன்னாடி பல பேர் பல மாவட்டங்களில் உங்களை விட்டு போனாங்களே, ஏன் போனாங்க? நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களை பற்றி மோசமாக பேசின ஆடியோலாம் வெளியில் வந்தது இல்லை, அதுக்கப்புறம் தானே உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது, பல பேர் வந்து போனாங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, போகிறவங்களாம் போட்டு எனக்கு ஒன்றும் கவலை இல்லைன்னு சொல்கிறீங்க. நான் தான் கட்சி, நான் சொல்கிறத கேட்குறதுனா இங்கே இருங்க, இல்லாட்டி போங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் கட்சியை நடத்துகிற விதம் வந்து அவங்களுக்கு ஒத்துக்கலை. ரெண்டாவது, அவங்க வந்து இத்தனை வருஷம் கட்சிக்காக பாடுபட்டு கை காசை செலவு பண்ணி பாடுபடுறாங்க, அவங்களுக்கு அதிகாரத்தில் இடம் கிடைக்கல ஆக்சுவலாக வந்து. அப்போ vijay கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக ஒரு விஷயம் கிடைக்குது. அவங்க ஏற்கனவே திமுக அதிமுக ரெண்டுக்கும் எதிர்பார்க்காங்க, ஒரு தமிழ் தேசியம் ஐடியாலஜியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியம் என்னோட ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொல்கிற vijay வந்து ஒரு ஆல்டர்னேட்டாக இருக்கார். சரி, இவர்கிட்ட இருந்து நம்ம வந்து கை காசு செலவழிச்சு இவர் கூட்டணி வைக்க மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார், நம்ம 26 எலெக்ஷன்லேயே ஏதாவது ஒரு வழி பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே மாறி போகிறத நம்ம பார்க்குறோம். இவரோட கட்சி கரைஞ்சி போகிறது, இவருடைய கட்சி கரைஞ்சி போகிறதுன்னு தெரிஞ்சவொன்னு என்ன பண்ணுறாரு இவர், இதை திசை திருப்புறதுக்காக பெரியாரை பற்றி எடுக்கிறார். அது பெரியாரை பற்றி எடுக்கிறதுக்கு பின்னாடி யாராவது வலதுசாரிகள் இயக்கங்கள் யாராவது ஒரு பின்னாடி இருக்காங்களே தெரியாது. ஸோ அதை பெரியாரை பற்றி எழுதி பேசி அதை வந்து ஈரோடு ஈஸ்டில் வந்து அதை எலெக்ஷன் இஷ்யூவாக மாற்ற பார்க்குறார். அது வந்து periyar மண்ணிலேயே போய் periyar எடுத்து பேசுகிறேன் பார்த்தியா, அப்போது திமுக அதுக்கு எதிர்வினை ஆற்றும். திமுக எதிர்வினை ஆற்றினால் பெரியாருக்கு எதிராக நான் பேசுகிறேன், பெரியாருக்கு ஆதரவாக திமுக பேசுது அப்படின்னு எலெக்ஷன் இஷ்யூவாக பெரியாரை மாற்றணும்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. அது திமுக அதுக்கு ஒத்துக்காது. திமுக அதை பற்றியே கண்டுக்கல, அதை பற்றியே கண்டுக்காதே ஒதுங்கி போகிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் பேசுகிறது அவதூறுன்னு தெரியும், உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு தெரியும், நீங்கள் வேணும்னு இந்த இஷ்யூ வந்து எலெக்ஷன் இஷ்யூ ஆக்குறீங்கன்னு தெரியும். அதனால் வந்து அவங்க ஒதுங்கி கண்டுக்காத போகிறாங்க. periyar எலெக்ஷன் இஷ்யூ ஆக்கணுன்ற உங்கள் நோக்கம் வந்து ஃபெயில் ஆகிடுது ஆக்சுவலாக வந்து. ஆனால் நீங்கள் பெரியாரை பற்றி பேசுகிறது உங்கள்கிட்ட இருக்கிற ஆட்களையே வந்து பாதித்து அவங்களே வெளியில் போகிற விஷயங்கள் ஆகிடுது.
பாதிக்கும் தெரிஞ்சும் இப்போ seemaan மீண்டும் மீண்டும் அதே கருத்து தான் வலியுறுத்துறாரு. அதாவது திமுக ஈரோடு கிழக்கில் வீடு வீடாக போய் periyar படத்தை போட்டு பெரியாரோட கொள்கை கோட்பாடுகளை அடிச்சு கொடுங்க, யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்றாரு, யாருக்கு ஓட்டு விழுதுன்னு பார்ப்போன்றாரு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலோட பேசுறாருன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இது தேர்தல் விஷயம் ஆக்குனா திமுக அதில் ஃபெயிலியர் ஆகிடும்ன்ற எண்ணம் அவருக்கு இல்லை?
திமுக ஃபெயிலியர் ஆகாது சார்.
அப்படி ஒரு எண்ணம் சீமானுக்கு இருக்கான்னு கேட்க.
அங்கே வந்து என்னென்னா வந்து ஏற்கனவே அங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஜாதி, உயர் ஜாதி வந்து பெரியாருக்கு எதிராக இருக்குது. அந்த ஜாதியில் தான் கேண்டிடேட்டே போட்டிருக்காரு அவர் ஆக்சுவலாக. அந்த ஜாதி வந்து இப்போது பாஜகவும் ஆதரவு இருக்கிறதுனால அந்த ஜாதி ஓட்டெல்லாம் இப்போ சீமானுக்கு விழும். அருந்ததியர் அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. முதலியார்கள் கேண்டிடேட் தான் இவர், நம்ம திமுக கேண்டிடேட்டு செங்குந்த முதலியார், அவங்களாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ அதிமுக போட்டி போடாதனால அதிமுகவில் பெரும்பாலோர் இவர் பெரியாரை பற்றி இப்படி பேசினால திமுக ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவருக்கு கொஞ்சம் ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. திமுக தவிர ஒரு ரெண்டாவது இருக்கிறதுனால இவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 30,000 ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து குறைக்கணும்னு திமுக வந்து முயற்சி பண்ணுறாங்க. அவரை வந்து எப்படியும் 15,000க்குள்ளே கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, periyar இஷ்யூவை கொண்டு போயிட்டு இன்னும் அந்த ஓட் பேங்கை கன்சாலிடேட் பண்ணுறாரு. அந்த உயர்ஜாதி ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, குங்கும நிலத்தில் இந்த கடவுள் மறுப்பு போன்ற விஷயங்கள்லாம் பிடிக்காத ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த ஜாதியை வந்து கன்சாலிடேட் பண்ணி இந்த ஓட்டு வாங்க ட்ரை பண்ணுறார். அதில் அவர் எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆவார் தெரியாது. ஆனால் அதே சமயம் அதிமுக ஓட்டை அவர் மிஸ் பண்ணுவார். ஏன்னா இப்போ நிச்சயமாக பெரியாரை வந்து ரொம்ப சிறப்பிச்சவங்க எம்ஜிஆர். பெரியாருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறது எம்ஜிஆர், வெறும் ஈரோட்டிலே கொண்டாடினார். பெரியாரை வந்து ரொம்ப பாராட்டி பேசினவங்க ஜெயலலிதா, பல இடங்களில் பாராட்டியிருக்காங்க. அதனால் வந்து periyar வந்து ஒரு ஐக்கானாக இருக்கார், திராவிட இயக்கத்துக்கு ஒரு ஐக்கானாக இருக்கார். நீங்கள் அதை எடுத்து பாலிடிக்ஸ் பண்ணும்போது நிச்சயமாக அதிமுகவில் இருக்கிற அடிப்படை அந்த ஆதி காலத்து அதிமுக உறுப்பினர் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான், அந்த ஃபேமிலியும் ஓட்டு போடாது. அவங்க இவருக்கு ஏன் ஓட்டு போடணும், periyar எதிர்க்கிற இவருக்கு ஓட்டு போடணும், நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடலாம்னு ஓட்டு போட்டு அவங்க அதுக்கு போயிடுவாங்க ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்பொழுது சீமானுடைய பாயிண்ட் என்னென்னா, இந்த பாஜக ஓட்டு இருக்குல்ல, அந்த பாஜக ஓட்டையும் அந்த உயர்ஜாதி ஓட்டையும் வாங்குறதான். அதுக்கு தான் அந்த periyar விஷயத்தை கையில் எடுக்கிறார். திமுகவும் இதுக்கு கவுண்டர் பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன், நான் பார்த்தீங்களா periyar எதிர்த்து பேசி இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து திமுக கவுண்டர் பண்ணாதே அவருக்கு வந்து இந்த periyar எதிர்ப்புனால கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும். அது எவ்வளோன்னு தான் இப்போ ஒரு எக்ஸாக்டாக சொல்ல முடியல. போன வாட்டி 10,000 ஓட்டு வாங்கினாருன்னா இந்த வாட்டி அதுக்கு டபுளாக கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அதுலேயுமே வந்து திமுக வந்து ஒரு 80-85% ஓட்டை வாங்கி இவருக்கு டெபாசிட் இழக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. இதை வந்து ஒரு எலெக்ஷன் இஷ்யூவாக மாற்றுறதுல வந்து seemaan விரிக்கிற வலையில் வந்து திமுக மாட்டாது. நீங்கள் என்ன வேணால் கத்திட்டு போ, நீ கத்திட்டு போகிறத பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்ற இடத்துல அவங்க இருக்காங்க. இந்த மற்ற இயக்கங்கள், சின்ன சின்ன இயக்கங்கள் போராடுறது வந்து இயல்பான ஒரு விஷயம். திமுகன்றது வந்து அரசியலில் தேர்தலை சந்திக்கிற ஒரு கட்சி. இதெல்லாம் வந்து கடந்து போகிறது தான் அவங்களுக்கு பெட்டராக இருக்கும். இல்லாட்டி வந்து இங்கே பேசுவாரா, svsekhar விழாவில் பேசுவாரா? ஒரு பக்கம் periyar பற்றி இவர் பேசிகிட்டு இருக்காரு, svsekhar விழாவில் என்ன பேசுகிறாரு? வரப்போகிற தேர்தலில் பயன்படுத்திக்கணும், svsekhar பயன்படுத்திக்கணும்னு பேசுகிறாரு. அவருடைய திமுகவுடைய பார்வையில் வந்து svsekhar யார், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் ஒரு பக்கம் வந்து பெரியாரை வந்து ஆரியத்தோடு சேர்த்து பேசிகிட்டு இருக்காரு. யார்? rajaji யும் பெரியாரும் நண்பர்களும் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே வந்து இவர் வந்து stalin வந்து svsekhar வந்து பிரச்சாரத்தை கூப்பிடுறாரு. நேற்று பாருங்கள், தமிழர்களுடைய பெருமையை சொல்கிற விதமாக இரும்பை கண்டுபிடித்தவனே தமிழன் தான் சொல்லிட்டு நம்ம 5500 வருஷத்துக்கு முந்தைய பூர்வக்குடி தமிழன் அப்படின்ற விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. நீ தமிழ் தேசியம் பேசி என்ன பிரயோஜனம், நாங்கள் தான் இதெல்லாம் பண்ணுறோம் பார்த்தியா, நாங்கள் தான் செம்மொழி கொண்டு வந்தோம் பார்த்தியான்னு அந்த விஷயத்தை கொண்டு வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் எதுக்கு அவர் மதிக்கணும்? ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு நிலையான கொள்கை இல்லாமல் ஒரு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கிற ஒரு தலைவரை ஏன் மதிக்கணும்? எதுக்காக மதிக்கணும்? அது ஒரு பெரிய கட்சி, ஆளுங்கட்சி எதுக்கு மதிக்கணும்? நீங்கள் நியாயமான ஒரு அரசியல் பண்ணீங்க, நேர்மையான ஒரு கருத்தை வச்சீங்கன்னா மதிக்கலாம். அந்த மாதிரி இல்லாத உங்களை எதுக்கு சார் மதிக்கணும்?
இல்லை, இப்போ இந்த பெரியாரை பற்றி பேசுகிறது ஒரு ஈரோடு கிழக்கு தேர்தலை வைத்தோ இல்லை விஜய் தன்னுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு வழிகாட்டி தலைவர் அப்படின்னு சொல்கிறனாலையோ பெரியாரை அவதூறாக பேசுறதுனால சீமானுடைய எதிர்காலம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி என்ன ஆகும்னு அவருக்கும் தெரியாதா சீமானுக்கு?
சீமானுக்கு கண்டிப்பாக தெரியும் அவருடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறி ஆகிடும்ட்டு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வரப்போகிற எலெக்ஷன்ஸில் 26 எலெக்ஷன்ஸில் அவர் ரொம்ப மோசமான சரிவை சந்திப்பார். சில பேர் சொல்கிறாங்க அவர் ஏதோ அந்த ஓட்டை வாங்கிட்டார், இந்த ஓட்டை வாங்கிடுவார், அவர் 8% 10% ஆக்கிடுவார், அதெல்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா அவருடைய ஓட் பேங்க் கம்ப்ளீட்டாக ஒரு பெரும்பான்மையான ஓட் பேங்க் விஜய் பக்கம் போயாச்சு ஆக்சுவலாக. ஏன்னா சார், திராவிடம் தமிழ் தேசியம் என்ன சார்? திராவிடத்துக்குள்ளே தான் சார் தமிழ் தேசியம் இருக்குது. திராவிடம் என்பது தமிழை உள்ளடக்கியது தானே திராவிடம். திராவிடத்தில் தமிழ் தானே முக்கியம், திராவிடத்தில் தமிழர்கள் தானே முக்கியம். அதனால் இன்றைக்கி திராவிட மொழிகள்லாம் தமிழ்லேருந்து பிரிஞ்சு போனது தானே சார். அந்த அந்த நிலப்பரப்பு வந்து தமிழ்நாட்டோட சேர்ந்து இருந்த நிலப்பரப்பு தானே சார் ஆக்சுவலாக. அது மாநிலங்கள் பிரிக்கும் போது போயிடுதே தவிர அந்த அடிப்படை கான்செப்ட் அப்படியே தானே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், திராவிடத்துக்குள்ளே இருக்கிறதா தமிழ் தேசியம். அதனால தான் விஜய் அந்த ஆஸ்பெக்டில் விஜய் பரவாயில்ல, ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு திராவிடம் சொன்ன விஷயம் ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவர் வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. இவர் வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி தமிழ் தேசியம்னு பேசுகிற இவர் தேவையில்லாமல் periyar அந்த ஐடியாலஜியில் கூட நீங்கள் தெளிவாக இருங்க. நாங்கள் தமிழ் உங்கள் திராவிட தீர்த்து நீங்கள் போராடுங்க. stalin திராவிட ஆட்சி சொல்கிறாரா, மாடல் ஆட்சி சொல்கிறாரா? வெறும் திராவிட மாடல் ஆட்சின்றது வந்து நிச்சயமாக வந்து வெறும் stalin ஓட ஆட்சி கிடையாது. அது வந்து 1915 ஆரம்பித்த நான் பிராமின் மூவ்மெண்ட்லேருந்து ஆரம்பித்த தொடர்ந்து வழி வழியாக வந்த அதோட குமுலேட்டிவ், அதோட தொடர்ச்சியான ஒரு முயற்சியின் ஒரு உச்சம்தான் வந்து திராவிட மாடல் ஆட்சின்றது அவங்களுடைய பாயிண்ட்டு. நீங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சியை எதிருங்க, வேண்டாம்னு சொல்ல, அதில் இருக்கிற குறைகளை சொல்லுங்கள், அதை கடுமையாக விமர்சிங்க, அரசியல் ரீதியாக நீங்கள் என்னென்ன அந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடணுமோ அதெல்லாம் போராடுங்க. ஒரு தலைவர் வந்து ஏதோ காலகட்டத்தில் வந்து வேறு விஷயமா சொன்ன விஷயங்களை திரிச்சு அது ஒரு அதுதான் சொன்னார், நீங்கள் வேறு வேறு அர்த்தத்தை சொன்ன விஷயங்களை மாற்றி நீங்கள் வந்து ஏதோ திராவிட மாடல் ஆட்சியை தாக்கிறதா நினச்சி நீங்கள் பெரியாரை தாக்கினீங்கன்னா அது அவருக்கே சரியில்லை. அவர் காலப்போக்கில் வந்து அவர் செல்வாக்கு இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கன்சிஸ்டன்சி கிடையாது. இப்போ பிரபாகரன் விஷயத்திலேயே கூட அவருக்கு மேலே ஒரு பெரிய டவுட் வந்துருது ஆக்சுவலாக வந்து. அதை வச்சுட்டு அவர் வந்து ஒரு பாப்புலாரிட்டியை வந்து கெயின் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்திருக்கு. ஸோ அவருடைய போக்கு வந்து நம்பிக்கை கொடுத்த ஒரு விஷயத்தை வந்து அவரே தானே தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ seemaan பண்ணிகிட்டு இருக்கார்.
இப்போ vijay கட்சியை ஆரம்பித்து கட்சியே தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ண போகிறோன்னு சொன்ன நாளிலிருந்து ஓராண்டு நிறைவு வரப்போகுது. மாவட்ட செயலாளர் நியமனத்துக்கான ஒரு நேர்முக ஆலோசனைலாம் கூட்டம் நடந்துகிட்ருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே கட்சியில் இந்த வார்டு வாரியாக பொறுப்பு போடுறவங்களுக்கு இந்த மாவட்ட செயலாளர்கள் யார் அப்படின்றதெல்லாம் பணம் கொடுப்பதும் பணம் பெறுவதும் அப்படின்லாம் புகார்கள் வந்திருக்குது. இது மாதிரி இருந்தால் தயவுதாட்சிணியம் இல்லாமல் கட்சியிலேருந்து நீக்கிடுவார் vijay அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காருன்னு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் buusyanand அந்த நிர்வாகிகள்கிட்ட தெரிவிக்கிறார். கட்சி தொடக்கத்திலேயே ஒரு பொறுப்பு போடுறதுல இப்பயே காசு பணம் விளையாட்டு அப்படின்னாக்கா அது கட்சியோடைய நிலைமை எப்படி இருக்கும்?
இன்றைக்கி அரசியல் அதுதான் சார். இன்றைக்கி அரசியலில் வரவங்க இல்லை பதவியை பெறணும்னு நினைக்கிறவங்க அவங்க ஏதோ ஒரு எதிர்பார்த்து தான் வராங்க. நாளைக்கு நம்ம இந்த கட்சி மூலமாக ஏதாவது சம்பாதிக்க முடியுமான்னு எதிர்பார்த்து தான் வராங்க. அதுக்கு வந்து vijay கட்சியும் விதிவிலக்கு கிடையாது. ஏன்னா எலெக்ஷன்ஸ்னு வரும்போது எலெக்ஷன்ஸில் போட்டி போடும்போது நீங்கள் மாவட்ட செயலாளராக இருந்தீங்கன்னா பணம் விளையாடும் உங்ககிட்ட. அந்த மாவட்டத்தில் எத்தனை தொகுதியில் போட்டி போடுதோ அதுக்கு கணக்கெடுத்து உங்ககிட்ட கொடுப்பாங்க, நீங்கள் தான் செலவழிப்பீங்க, உங்களுக்கு அதற்கான ஆதாயம் உண்டு. ஆக்சுவலாக சப்போஸ் ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதிகாரத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அங்கேயும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கெல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டியில் வரவங்க ஏதோ நேர்மையாக வந்து மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்தில் வராங்கன்னு முழுசாக சொல்ல முடியாது. வரவங்களும் இருக்கலாம், ஆனால் எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் பதவியை பெற்று அதன் மூலமாக சம்பாதிக்க முடியுமா என்கிற நோக்கத்தில் தான் இதில் வராங்க. அதுதான் vijay கட்சியிலையும் இது நடக்கிறத பார்க்கலாம். ஆனால் vijay கட்சியில் என்னென்னா கட்சி தலைவருக்கும் முக்கியமான பிரமுகர்களுக்கும் நேரடியான தொடர்பே இல்லாத இருக்குது. நடுவில் buusyanand ஒரு nandhi உட்காந்துருக்கு. ஆக்சுவலாக எப்படி வந்து நந்தனாருக்கு nandhi தடுத்துதோ அந்த மாதிரி சிவன் காட்சி அளிக்காமல் அந்த மாதிரி தடுத்துட்டு இருக்கார் ஆக்சுவலாக வந்து. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அன்லஸ் ஒரு ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய அட்வைசரு, அந்த அட்வைசரே வந்து கான்ஃபிடென்ஷியலாக விஜய்கிட்ட பல விஷயங்கள் பேச முடியலன்னு சொல்கிறாரு. அவரே வந்து நான் வந்து அவரை வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டை செட்டப் பண்ண பார்க்குறேன், அவரை ரொம்ப ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணுறாங்க அவங்க கட்சியில் buusyanand போன்றவர்கள், நான் வந்து அவருக்கு ஒரு இமேஜை கொடுக்க பார்க்குறேன், அதை வந்து கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி பேசுகிறாரு. அவரே vijay நினைக்கிறாரு, தான் அடிக்கடி மக்கள்கிட்ட அப்பியர் ஆனால் தன்னோட ஸ்டார் வேல்யூ போயிடும்னு நினைக்கிறாரு. ஏதோ யோசிச்சு யோசிச்சு இப்போ தான் பரந்தூருக்கு வந்தார். வெள்ள நிவாரணத்தும் போது மக்களை கூப்பிட்டு வீட்டில் நிவாரணம் கொடுத்தாரு, அதுவே பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஸோ அவருக்கே வந்து களத்தில் குதித்து நம்ம எதிர்நீச்சல் போட்டு மேலே வரணும் அப்படின்ற அந்த முழு ஒரு உத்வேகம் இருக்கா இல்லையான்றது நமக்கே சந்தேகமாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் 10 மாதத்துக்குள்ள அவர் என்ன டெவலப் பண்ண போகிறாரு, எத்தனை மாவட்டத்தில் போய் மக்களை விசிட் பண்ணி பார்க்க போகிறாரு. இதில் நடுவில் buusyanand வேறு அவர் ஒரு பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணுறாரு. அந்த பாலிடிக்ஸில் வந்து கட்சியோட பேர் கீழே எவ்வளோ தூரம் கெடுன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக வந்து அதோட ஒரு விளைவு தான். கட்சி தலைவருக்கும் முக்கியமான பிரமுகர்களுக்கும் நேரடி சந்திப்பு இல்லை, நடுவில் ஒரு nandhi இருக்குனாலே அது பிரச்சனைக்குள்ள ஒரு விஷயமாக தான் மாறும். நீங்கள் மாவட்ட செயலாளர் அளவில் கூட நீங்கள் சந்திக்கலை, ஒரு மாவட்டத்தில் முக்கியமான ஆள் அவர் மாவட்ட செயலாளராக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது எத்தனை வருஷமாக வந்து ரசிகர்கள் இந்த இயக்கத்தெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போது ஒவ்வொரு மாவட்டத்துலையும் யார் யார் இருக்காங்கன்னு விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ அந்த பழைய ஆட்களை போடியா அப்படின்னு சொல்ல வேண்டியது அவரோட பொறுப்பு இல்லை. அவருக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னா யாருக்கு காசு கொடுக்குறாங்க, யார் யாருக்கு காசு கொடுக்குறாங்க? அங்கே வந்து தீர்மானிக்க வேண்டிய லெவலில் இருக்கிறது யார்? buusyanand தானே இருக்கார். அப்போ காசு யாருக்கு கொடுக்கப்படுகிறது? கேள்வி வருது இல்லை. buusyanand தவிர யாருக்காவது மக்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? இல்லை விஜயோட கான்டாக்டில் இருக்கவங்க யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது இல்லை. அப்போ காசு வாங்குறது யார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அந்த புகார் உண்மையாக பொய்யான்னு விசாரிக்க வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு இல்லையா? அப்போ காசு வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் அது வாங்கினது யாருன்னு விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? யார் வாங்கியிருக்க முடியும்? விஜய் கட்சியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இதை டிசைட் பண்ண வேண்டியது buusyanand விஜயும் தான் தெரியும். அங்கே அதுக்கப்புறம் வேறு யாருமே இல்லை. அங்கே வேறு சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இவங்க தான் நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அப்போது இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிற கட்சியில் அதுக்கே வந்து காசு கொடுத்து நிர்வாகிகள் பொறுப்புக்கு ஆளுங்க வராங்க அப்படின்ற போது இது ஆரம்பமே வந்து விஜய் வந்து சீரியஸாக வந்து இந்த விஷயங்களை களைய வேண்டிய அவசியம் இருக்குது, தீர்க்க வேண்டிய, இது சரிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா வந்து இது இன்னும் மோசமாக போய் அது என்ன ஆகும், காசு கொடுத்த ஒருத்தன் பொறுப்பில் வருவான், காசு கொடுக்காத உழைச்சிருப்பான்ல ஒருத்தன் ரசிகராக இருந்து பல வருஷம், அவன் என்ன பண்ணுவான், வேலைக்கு போயிடுவான், அவ்வளோதான். அப்போ கட்சி எடுத்த உடனே என்னாகும், மாவட்டங்கள் ஆட்டம் காணும். உங்களால் பூத் கமிட்டி 68,000 இடத்துல போடவே முடியாது. அதுதான் நடக்கும். ஸோ விஜய் விழித்து கொள்ள வேண்டும். விழித்து கொள்ளலைன்னா buusyanand கட்சியை சாப்பிடுவார்.
நன்றி சார். மற்ற நேரங்களில் சந்திப்போம்.